ஹலோ காய்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா தோஞ்சல் குழம்பு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மாதிரி தோஞ்சல் வந்து நீட் நீட்டாக தான் இருக்கும். இதை நல்லா திருப்பி குச்சி போட்டு திருப்பி விட்டிங்கன்னா அது உள்ளே இருக்க அழுக்கெல்லாம் வந்துடும். நல்லா க்ளீன் பண்ணி சுத்தம் பண்ணி கழுவி வச்சுக்கலாம். இப்போ கழுவியாச்சு. இப்போ ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி ஒரு கொதி வச்சுக்கலாம். ஒரு கொதி வந்தோன்னா ஆற வச்சிடலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதி வந்துடுச்சு. இப்போ இதை ஆற வச்சுக்கலாம். ஒரு பிளேட்டில் போட்டு ஆற வச்சுக்கோங்க. பாருங்கள், எவ்வளோ நீட் நீட்டாக இருக்குது. இப்படி தான் இருக்கும். இது வந்து நம்ம கட் பண்ணிக்கணும், சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கணும். இப்போ எல்லாத்தையும் சின்ன சின்னதாக கட் பண்ணியாச்சு. இப்போ குக்கர் எடுத்துக்கலாம். இப்போ கட் பண்ணதெல்லாம் குக்கரில் போட்டுக்கலாம். பாருங்கள், எவ்வளோ சின்ன சின்னதாக இருக்குது. இப்போ குக்கரில் போட்டாச்சு. இப்போ வெங்காயம் 4 கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இப்போ மசாலா சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சள் பொடி, 3 ஸ்பூன் மிளகாத்தூள், 1 ஸ்பூன் கரம் மசாலா போட்டிருக்கேன். 1 ஸ்பூன் வெறும் மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு 2 கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ வேக வச்ச தண்ணி இதிலே ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா கலந்துட்டு ஸ்டவ்வில் போட்டுக்கலாம். இப்போ குக்கர் மூடி போட்டு வெயிட் போட்டுடலாம். ஒரு 3 விசில் வரட்டும். இப்போ 3 விசில் வந்துருச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். போட்டு நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். இப்போ நல்லா கொதிச்சிடுச்சு. ஒரு 10 நிமிஷம் கொதிக்கட்டும். அப்போ தான் அந்த இஞ்சி பூண்டு ஸ்மெல்லாம் போகும். இப்போ பவுலில் ஊற்றிக்கலாம். ரெடி ஆயிடுச்சு. இப்போ தாளிச்சிக்கலாம். ஸ்டவ் பற்ற வச்சு கடாய் போட்டுக்கிறேன். கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுக்கலாம். கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கிறேன்.
கொஞ்சம் கடுகு போட்டுக்கிறேன், கொஞ்சம் சோம்பு லவங்கம் போட்டுக்கிறேன். இப்போ பொரிஞ்சிச்சு, கருவேப்பிலை போட்டுக்கிறேன். இப்போ குழம்புல எடுத்து ஊற்றிக்கலாம் பொரிஞ்சதை. இந்த தோஞ்சல் குழம்பு வந்து வயிற்று வலி புண்ணுக்கெலாம் ரொம்ப நல்லது, வயிற்று புண்ணெல்லாம் ஆற்றும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இந்த குழம்பு. பிள்ளைங்களாம் பண்ணி கொடுங்க, நல்லது வயிற்று வலிக்கெலாம். லேடிஸ் சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது வயிற்று வலிக்கு, வயிற்றில் இருக்க புண்ணெல்லாம் ரொம்ப ஆற்றும், உடம்புக்கு நல்லது தான் இது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.